தமிழகத்தின் தூய்மையான புனித பூமியில் தெய்வீகமும் தொன்மையும் இணைந்த தலம் இதோ சமயபுரம் மாரியம்மன் கோவில். கருவறையின் அமைதியும் அம்பிகையின் பார்வையும் இங்கே கோடி பக்தர்களின் நம்பிக்கையை வளர்த்தன. நவீன தமிழனின் உள்ளத்தை கொள்ளை கொண்ட இந்த கோவிலின் வரலாறு மிகவும் பழமையானது. கரிகால் பெருவளத்தான் வெட்டிய பெரிய வாய்க்காலின் காவிரியின் வடகரையில் தாயின் அடைக்கலமாக அம்மன் திகழ்கின்றாள். முன்பு கண்ணனூர் என்று அழைக்கப்பட்ட இந்த நகரத்தில் பதிமூன்றாம் நூற்றாண்டில் போசாளர் மன்னர்களின் ஆட்சி இருந்து வந்தது. புனல் நாடு, காவிரி பள்ளத்தாக்கு, காவிரி நாடு என பல்வேறு பெயர்களிலும் சமயபுரம் அழைக்கப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் உள்ளன. மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த துடியான அம்மன் என மக்களால் நம்பப்படுகிறார். ஒவ்வொரு கதை நம்பிக்கையும் அவளைச் சுற்றி உயிர் பெற்றன. ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலில் வைஷ்ணவி என்ற பெயரில் அம்மன் உக்கிரமாய் விளங்கியதாகவும் அங்கிருந்து சமயபுரம் சென்று தங்கியதாகவும் கூறப்படுகிறது. மாசி மாதத்தின் கடைசி ஞாயிறு இது பூச்சொரிதல் திருவிழாவின் உச்சக்கட்டம். நேர்த்தி கடன் தீர்க்கும் பக்தர்கள் கூட்டம் மஞ்சள் உடையில் அம்மனை நோக்கி புறப்படுவது. அந்த காட்சியைக் கண்டால் மனமும் உடலும் தெய்வீக பரவசமடையும். சமயபுரம் இன்று மட்டும் ஒரு கோயில் அல்ல, இது ஒரு சமூக அமைப்பு. மக்களுக்கு மருத்துவம், கல்வி, திருமணம் போன்ற சமூக சேவைகள் இங்கு நிகழ்கின்றன. இங்கே ஏழை மக்களுக்கான அன்பு இல்லங்கள் கூட நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. சமயபுரத்தில் தாயின் அருள் கிடைக்க எதுவும் தேவையில்லை. நேரம், வலியும் தாண்டி உங்கள் நம்பிக்கை மட்டுமே போதும். இதுவே அன்னை மாரியம்மன் தரிசனம். வேம்ப மரம் தலவிருட்சமாகும். இந்த திருத்தலத்தில் செழிப்பான இயற்கை சார்ந்த அமைப்பும் தெய்வீக ஆற்றலும் சேர்ந்திருக்கின்றன. மாரியம்மன் வழிபாட்டின் மூலம் மக்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டு மன நிம்மதியை அடைகிறார்கள். பண்டைய தமிழர்கள் தோழும் காணமற் செல்வி, காடமற் செல்வி முதலிய தாய் தெய்வங்கள் அன்றாட வாழ்வில் முக்கிய பங்காற்றின. அவற்றின் தொடர்ச்சியாக இன்று மாரியம்மனை நாம் வழிபடுகிறோம். காலம் நகர்ந்தாலும் தமிழர் மரபுகள் மறையாது. சமயபுரம் அம்மனின் அருள் வெள்ளமானது தாயின் அரவணைப்பைப் போலவே பல்லாண்டுகள் தொடர்கிறது.